நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்புகள், நாம் ஏற்றிருக்கிற பொறுப்புகள் அமானிதம். இன்னைக்கு பொறுப்புகள் தகுதி பார்த்து கொடுக்கப்படுவதில்லை இல்லையா? நான் சொல்றது அரசாங்க பொறுப்புகள் எல்லாம் எல்லாமே லஞ்சத்தை கொடுத்து பரிந்துரைங்கிற பேரில் லஞ்சங்களை கொடுத்து பொறுப்புகள். அப்படி ஆனால் அந்த லஞ்சத்தை வாங்கி பொறுப்புக்கு வந்தவன் அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றுவான்? எல்லா இடங்களிலும் லஞ்சம் இல்லையா? முஸ்லீம்களாக இருக்கிறவர்களும் பொறுப்புகள் இருக்கிறாங்க, பஞ்சாயத்தில் கவுன்சிலர்களாக இருக்கிறாங்க. அரசு கொடுக்கிற நிதியை எதுக்கு கொடுத்தாங்களோ அதுக்கு பயன்படுத்துறது இல்லை. மோசடி, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் செய்கிற மோசடி. இந்த மோசடியை செஞ்சு விட்டு எப்படி அவருடைய தொழுகை, அவருடைய ஹஜ்ஜு எவ்வாறு அல்லாட்ட ஏற்கப்படும்? எனவே நாம் எல்லோருமே இதை நினைத்து கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அஞ்சணும். அமானிதம் என்பது உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் அமானிதம். அது எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்தும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அல்லாஹ் திருமறையில் சொல்கிற வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், அவர்கள் அமானிதங்களையும் ஒப்பந்தங்களையும் பேணி பாதுகாப்பார்கள் என்று சொல்லுகிறானே, அந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.